நாலாவது மந்திரம் கமலநான்முகனும் கார்முகில் நிறத்து கண்ணனும் அண்ணுதற்கரிய அயன்மால் நெருங்க முடியாதவராக இறைவன் இருக்கிறார். அதான் அடிமுடி தேடிய அண்ணாமலை வரலாறு. அடியை தேடிய திருமால் அடி காணவில்லை, முடியை தேடிய அயன் முடி காணவில்லை. காரணம், சிவனை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தை விட நாங்கள் பெரிய கடவுள் என்ற எண்ணம் அதற்கு தடையாக இருந்தது. விமலனே எனக்கு விமலன் என்றால் மலமற்றவன். சிவபெருமானுக்கு எந்த குறையும் இல்லை. விமலனே எமக்கு வெளிப்படா என்ன, நீ எனக்கு வெளிப்படுவாயாக என்று கேட்டபோது வியந்தழல் வெளிப்பட்ட எந்தாய், அனல் பிளம்பாக வெளிப்பட்டார்னு சொல்றார். அதாவது இறைவன் ஒளி வடிவமாக பார்க்கப்பட்டால் அதுதான் நம்முடைய சமயத்துல நிறைவு நிலை, அதற்கு மேல நிலையே கிடையாது. மாணிக்கவாசகர் இறைவனை பார்த்ததெல்லாம் என்ன வடிவத்தில் தாங்கிறாங்க? ஒளி வடிவத்தில் தான் சொல்றாங்க. யோகம் முதிரும் போது ஒருவன் இறைவனை ஒளியாக பார்க்கிறான், பிறகு அந்த இறைவனையே ஞான பிரகாசமாக பார்க்கிறான். அவ்வளவுதான், ஞான பிரகாசமாக பார்க்கிறான். நான் ஒளி என்று சொல்லுவது நீங்க புறத்தை பார்க்கிற ஒளி அல்ல. நிறைய மார்க்கங்கள் உலகம் முழுவதும் இருக்குது. நம்ம முன்னால் ஒரு விளக்கத்தை ஏற்றி வைப்பாங்க, கொஞ்ச நேரம் பார்க்க சொல்லுவாங்க, கண்ணை மூட சொல்லுவாங்க, விளக்கு தெரியும். அந்த விளக்கு தான் கண்ணுல தெரியும், நான் அந்த விளக்க சொல்லலை. நான் சொல்லுவது சுயம் பிரகாசமாக உள்ள யார் வரணும்? இறைவனே ஒளியாக வரணும். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே ஒளியாக தோன்றணும். தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு, அதை தான் பேசிட்டு இருக்கிறோம். திருமாலோடு நான்முகனும் தேடி தேடனா தேவனை என் உள்ளே தேடி ஒளியாய் கண்டு கொண்டேன்னு சேர்த்துக்கிடணும். அந்த ஒளியாய் கண்டு கொண்டேன்னு ஏன் சார் சொல்றீங்க அப்படின்னா, அவங்க ரெண்டு பேரும் தேடினது எதை? அப்படி அந்த அர்த்தத்துல தான் அவர் பாடிட்டு இருக்கிறார். அதை யாருமே யோசிக்கிறது இல்லை. அதுக்கும் ராகம் போட்டு பாடிட்டு போயிட்டே இருக்கு. தேடி கண்டு கொண்டேன், அவ்வளவுதான் பாடிட்டு இருக்கிறோம். ஆனா உள்ள இருக்கிற ரகசியம் யாருக்கும் தெரியல. ஒளியை தேடினார்கள், வெளியை தேடினார்கள். ஒளியை நான் உள்ளே பார்த்தேன். அவங்க ரெண்டு பேருக்கு முனைப்பு இருந்தது பார்க்கலாம், எனக்கு முனைப்பு இல்லை, நான் எங்க பார்த்தேன்? உள்ளே பார்த்தேன்னு சொல்லி. விமலனே எமக்கு வெளிப்படா என்ன வியந்தழல் வெளிப்பட்ட எந்தாய் திமில நான் மறைசேன். திமில நான ஒளி முழக்கமுடைய ஒலி. அங்க ஒரு நாலஞ்சு பேர் பேசிட்டு இருக்காங்க, இங்க வரைக்கும் டிஸ்டர்பா இருக்கு. நம்ம இந்து சம்பிரதாயத்துல என்னைக்குதான் நம்ம கோயில்ல அமைதியா இருக்க போறோமோ தெரியல, என்னைக்குதான் நமக்கு அமைதி வரப்போகுது தெரியல. அதாவது ஒலி முழக்கமுடைய நான்கு வேதம்னார். வேதத்துக்கு சிறப்பு என்னதுதான்? ஒலி முழக்கம் தான். அதாவது இந்த மொழி லாங்குவேஜுடைய ஒலிகளை சவுண்டை வந்து ரிசர்ச் பண்றவங்க உலகத்திலேயே அதிக ஒலி உடையது சமஸ்கிருதம்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த ஆராய்ச்சியை அவங்க செய்யறதுக்காக மிக உயரத்தில் ஆகாயத்தில் கூட விமானங்கள்ல கூட சொல்லி பார்த்துருக்குறாங்க. அதுல எந்த ஒலிதான் எந்த எவ்வளவு உயரம் போனாலும் தன்னுடைய கம்பீரம் மாறாமல் இருக்குதுங்கிறாங்க. சமஸ்கிருத மொழியினுடைய ஒலிதான் எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் தன்னுடைய கம்பீரம் மாறாமல் இருக்கிறதா சொல்றாங்க. அதனாலதான் ஒலி முழக்கமுடைய நாங்க. நீங்க திருவாசகத்தை இப்போ கமல நான் முகனும் கார்முகில் நிறத்து அப்படி சத்தமாகவும் பாடலாம். கமல நான் முகனும் கார்முகில் நிறத்து கண்ணனும் அப்படியும் பாடலாம். ஆனா அப்படியெல்லாம் இஷ்டத்துக்கு வேதத்தை பாட முடியாது. வேதத்திற்கு எங்கு உயர்த்த வேண்டும், எங்கு சமமாக சொல்ல வேண்டும், எங்கு தாழ்த்த வேண்டும் என்று விதி இருக்குது. பிரசன்னாயர் கோயிலுக்கு நான் ஃபேமிலியோட போயிருந்தேன். அந்த வைணவ பெருமாள் சந்நிதியில் இருக்கக்கூடிய வைணவ பட்டாச்சாரியார் சொல்றார், எஸ்கேபியில் ரவீந்திரன் ஒரு ஹெச்எம் இருந்தார். மகன் என்ன செய்யறாருன்னு கேட்கறதுக்கு வேத பாடசாலைக்கு போயிருக்கிறாரு. எத்தனை வருஷம் படிப்புனா பதினஞ்சு வருஷங்கிறார். எத்தனை வேதம் படிப்பாருன்னா ஒரு வேதம். ஒரு வேதத்துக்கு எத்தனை வருஷம் படிப்பு? பதினஞ்சு வருட படிப்பு. எத்தனை வருஷம் முடிஞ்சிருக்குன்னா மூணு வருஷம் முடிஞ்சிருக்குங்கிறார். இன்னும் எத்தனை வருஷம் படிக்கணும்? பன்னிரெண்டு வருஷம் படிக்கணும் சொல்றார். அவ்வளவு பெரிய நுட்பங்கள் நுழைந்து நிறைந்தது நம்முடைய மந்திரங்கள். ஒவ்வொரு தமிழுக்கு ஒரு சிறப்பு, வே வேதத்துக்கு ஒரு சிறப்பு, ஆகமத்துக்கு ஒரு சிறப்பு. அதில் தான் மாணிக்க வாசகர் அதை ஏற்றுக்கொண்டு திமில நான் மறை சேர்ந்தார். திமிலம்னா ஒலி முழக்கமுடைய சமஸ்கிருத மொழி. அதனுடைய தன்னுடைய தமிழை நீங்கள் எவ்வளோ கத்தி சொன்னாலும் மென்மையாக தான் இருக்கும். அதான் எவ்வளோ கத்தி சொன்னாலும் மென்மையாக தான் இருக்கும். கலைஞர், நம்முடைய முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் கண்ணதாசன் இறந்தபோது ஒரு பாட்டு பாடினார். திட்டுவதும் தமிழில் நீ திட்டுவதால் சுவை பிட்டு என ஏற்றுக்கொண்ட என்னைனார். நீ தமிழை திட்டுறதுனால அதுவே நல்லா இன்ட்ரெஸ்டாக தான் இருக்குங்கிறார். கண்ணதாசன் கலைஞர் அவர் எதிர் எதிர் கட்சியில் இருந்திருக்காங்க. அரசியல் இதெல்லாம் சகஜம், ஒரே கட்சியில் நிரந்தரமாக இருக்க முடியாது. அது கண்ணதாசன் என்ன கட்சி தலைவரா? கவிஞர் தானே. கவிஞர்கள் கட்சி மாறிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ கண்ணதாசன் இறந்தபோது கலைஞர் சொல்றார், என்ன சொல்றாரு? திட்டுவதும் தமிழில் நீ திட்டுவதால் சுவை பிட்டு என ஏற்றுக்கொண்ட என்னை தித்திக்கும் கவித்தமிழா பிரிவின் மத்தியிலே ஏன் விட்டு சென்றாய் அப்படிங்கிறார். நீ நல்லா கவிதை எழுதுற ஒரு தமிழன் பிரிவில் விட்டுட்டு போயிட்டியே அப்படின்னு சொல்றார். அது தமிழ் வந்து உங்களுக்கு திட்டினாலும் இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கும். திட்டினாலும் அது இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அது அது காரணம் என்ன வன்மையாக பேசினாலும் அது தன் மென்மையை என்ன செய்யாது, இழக்காது. ஆனால் சமஸ்கிருதம் அப்படி இல்லை. நாலு அந்தணர் சொன்னால் ஒரு வகையான ஒலி வரும், நூறு அந்தணர் சொன்னால் இன்னொரு ஒலி வரும். அதனுடைய கம்பீரம் வேற. அதனால தான் என்ன வார்த்தை போட்டாரு, திமிலதான் மறை சேர்ந்தார். திருப்பெருந்துறையுள் செழுமலக் குருந்த மேவிய சீர். குருந்த மரத்துக்கு அடியில தான் திருப்பெருந்துறை போகலாம். ஒரு தடவை மாணவர்களெல்லாம் அழைச்சிட்டு போகிறோம், ஒரு தடவை அழைச்சிட்டு போகலாம். அந்த செழு குருந்த மரம் என்ற அந்த மரம் முதலில் மாணிக்கவாசகர் காலத்தில் இருந்த மரம் அது பட்டு போயிட்டு அதை அந்த பட்டு போன மரத்தை வச்சிருப்பாங்க, அடிப்பகுதி மட்டும். நினைவாக வேறு புதிய மரம் வச்சிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம போனால் பார்க்கலாம் திருப்பெருந்துறையில். அந்த குருந்த மரத்துக்கு அடியில தான் இறைவன் குருவாக இருந்து யாரை அடிமை கொண்டார்? மாணிக்கவாசகரை அடிமை கொண்டார். நம்முடைய இந்து தர்மத்துல அரச மரம் தான் குருவுக்குரிய மரம். நீங்க தயானந்த சரஸ்வதி ஆசிரமத்தினுடைய சிம்பலே பார்த்தீங்கன்னா அரச மரம் தான் போட்டிருப்பாங்க அட்டையில். நமக்கு குரு சீடனுக்கு சிம்பலே என்னதுதான்? அரச மரம் தான். தட்சிணாமூர்த்தியை எங்கதான் உட்கார்ந்துருக்கணும்? கல்லாலின் புடையமர்ந்து. கல்லாலின்னா என்னது? அதாவது பாறை வெடிப்புல தானா அரச மரம் வந்து அதுல தட்சிணாமூர்த்தி இருந்தாருன்னா அது பேரு கல்லாலின் புடை என்று பெயர். தட்சிணாமூர்த்திக்கு ரொம்ப பொருத்தமான இடம். பாறையில வெடிப்பு வரணும், வெடிப்புல என்ன வரணும்? ஆலமரம் வரணும். அதுல தட்சிணாமூர்த்தி எழுந்தருன்னா அதுக்கு விசேஷம் ரொம்ப அதிகம். அதான் கல்லாலின் புடையமர்ந்துன்னா. ஆனா இங்க மாணிக்கவாசகருக்கு என்ன மரம்? குருந்த மரம். செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அமலனே விமலன். அமலன் எல்லாத்துக்கும் ஒரே பொருள் தான். என்ன அற்றவன்? மலமற்றவன். அடியேன் ஆதரித்து அழைத்தால், நான் உன்னை விரு ஆதரித்துன விரும்பின்னு அர்த்தம். விரும்பி அழைத்தால் அதந்துவே. அதந்துவே என்பது தமிழ்ச்சொல் கிடையாது. மாணிக்கவாசகர் திட்டம் போட்டு பத்து தடவை பயன்படுத்துறார். இப்போ நாம் ஒரு இங்கிலீஷ் வார்த்தையை பயன்படுத்திட்டா ரெண்டாவது பேசும்போது அதை கரெக்ட் பண்ணுவோம். மாணிக்கவாசகர் பத்து தடவை அந்த வார்த்தையை போடுறாருன்னா பிளான் பண்ணி தான் போடுறாரு. அதந்து வேணா அஞ்சாதே என்று பொருள். அது எந்த மொழி வார்த்தை? கன்னடமா? கன்னட மொழி வார்த்தை. ஆமா, கன்னட மொழி வார்த்தை. அந்த காலத்துல த தமிழ், தெலுங்கு, கன்னடம் எல்லாம் விரவி இருந்த காலம். கன்னட மொழி வார்த்தை. இப்ப அபிராமி பட்டரே அம்மேங்கிறார். நாம அம்மேங்கிறது தமிழ் வழக்கில் போயிற்று. எங்க போயிற்று? மலையாளத்துல போயிற்று. ஆனா அபிராமி பட்டர் அம்மே என்ற வார்த்தையை பயன்படுத்துறார். ஞானசம்பந்தர் அழும்போது அம்மே அப்பான்னு தான் அழுதார், அம்மா அப்பான்னு எழுதல, அம்மே அப்பான்னு தான் அழுதார். நம்முடைய வழக்குகளை எல்லாம் நாம விட்டாச்சு. ஆனா அந்த வழக்குகள் வேறு இடங்கள்ல என்ன செய்யறது இருக்கிறது. அதுல ஒன்றுதான் இது. அதந்துவே என்று அருளாயே என்று அழைக்கிறார். அருள் பத்து. இந்த அருள் தான் இதற்கு அடுத்த மந்திரத்துல குருவாக வடிவம் கொள்ளும். குருதான் நடராஜரா வடிவம் கொள்ளுவாரு. அதையெல்லாம் நம்ம விரிவா பார்க்க போறோம். நாளைக்கு நமக்கு திருவாசக வகுப்பு எந்த ஊர்ல? சோமவாரப்பட்டியில. யாரும் வராமல் இருந்துடாதீங்க. குழந்தைகளுக்கு பாடுறதுக்கு தனியா நேரம் ஒதுக்கி இருக்கிறாங்க. எனக்கு டோட்டலா ரெண்டு மணி நேரம், மீதி இருக்கிற நேரம்லாம் உங்களுக்கு தான். அது பிறகு சாப்பிட்றதுக்கு நேரம். யாரும் வராமல் இருந்துடாதீங்க. மாணவர்களுக்கு அந்த நேரம் ஒதுக்கி. சோமவாரப்பட்டி மூவர் கண்டியம்மன் கோயிலில் திருவாசகம்.
நம்முடைய திரு திருக்கூட்டத்தின் சார்பில் தாராபுரம், பவானி, சோமவாரப்பட்டி, கோப்பனூர் புதூர், சதுரகிரி மகாலிங்க சாமி கோயில் இங்கே பொள்ளாச்சி பக்கத்தில் நல்லாங்காடா, செல்லப்பம்பாளையம் பிரிவு, அங்கெல்லாம் வகுப்பு போட்டிருக்கிறோம். இப்போ வந்து இன்னொரு வடிவம் எடுத்து கடலூர் போகிற சொற்பொழிவு, நம்ம இது பத்திரிகை பார்த்தீங்களா, யூடியூப்ல போட்டிருக்கிறோம், நம்ம வாட்ஸ்அப்பில் போட்டிருக்கிறோம். உபனிஷத்து பேசுறதுக்கு கடலூர் போகிறேன். தமிழ்நாட்டின் தலை சிறந்த ஐந்து சித்தாந்திகள் நடத்துகிறாங்க. அவங்க என்னை கூப்பிட்றாங்கன்னா அப்போ நம்ம மேலே ஏதோ ஒரு மரியாதை வச்சுருக்காங்க. தமிழ்நாட்டின் தலை சிறந்த ஐந்து சித்தாந்திகள் நடத்துகிறாங்க. மெட்ராஸில் பாதி ஏரியா அவங்க தான், இதை நடத்துகிறவங்க தான் பாதி ஏரியா, பாண்டிச்சேரி அவங்க எல்லாருமே அவங்க நடத்துகிறாங்க. அவங்க நம்மளை கூப்பிட்றாங்கன்னா அப்போ மாரியம்மன் நம்மளை என்ன செய்யுது, கூப்பிட சொல்லுதுன்னு அர்த்தம். யாருக்குமே கிடைக்காத சிறப்பு யாருக்கு கிடைக்குது, நமக்கு கிடைக்குதுன்னா மாரியம்மன் நம்மளை கூப்பிடுதுன்னு அர்த்தம். எங்க கடலூரில் போய் உபனிஷத்து பேசுறதுன்னா ஒரு நாலு மையங்கள் சேர்ந்து நடத்துகிறாங்க. அதுல எல்லாம் அந்த டேட்டாஸ் எல்லாம் கீழே கொடுத்துருக்காங்க. அந்த பத்திரிகை பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால நம்முடைய திருக்கூட்டத்தினுடைய வேலை என்ன செய்கிறது, இப்போ எல்லை கடந்து போயிட்டு இருக்கு. தொல்லையால இல்லாம இருந்தா சரி. அவங்க பத்திரிகையில போட்டுட்டாங்க, நான் எப்ப போற சிவா தான் பதறாரு. நான் இப்போ சுந்தரர் சேரமா நடத்தின மாதிரி எப்படி போவீங்க, எதுல போவீங்க, துணைக்கு யாரு, சிவகுமார் தான் பதறாரு. ஏதோ ஒண்ணு அன்னைக்கு சாமி ஒரு வழி விடுவார், என்ன சொல்றீங்க, பார்த்துக்கலாம். அடுத்த மந்திரம் துடிகொள் நேரிடையாள், அம்மையினுடைய உடம்பு திருமேனியை சொல்றார். உடுக்கை போன்ற இடையுடையவள் என்று சொல்றார். அது வைணவமா இருக்கலாம், சைவமா இருக்கலாம், அல்லது முருக வழிபாட்டா இருக்கலாம். இறைவனுடைய திருமேனி வர்ணிக்கப்படுகிறதுனா அது தியான சுலோகம்னு சொல்லுவாங்க. என்ன சுலோகம்? தியான சுலோகம்னு சொல்லுவாங்க. அது தியானத்திற்குரியது. அந்த தெய்வங்களுடைய உருவத்தை வர்ணித்தால் அது தியானத்திற்குரியது. சாந்த ஆகாரம், புஜக சயனம், அது தியான சுலோகம் பாங்க வைணவத்துல. சாமியினுடைய தலையை, கண்ணை, கையை வர்ணனை பண்ணாலே அது எதற்குரிய சுலோகம்? தியானம் செய்வதற்குரிய சுலோகம். இது ஒரு தியான சுலோகம் சிவனுக்கு. துடிகள் நோர் இடையாள் சுரிகுழல், பார்த்தீங்களா? அதை சொல்ல சொல்ல நமக்கு கண் முன்னால யார் வருவா? அம்மையப்பர் வருவாங்க. சுருண்ட கூந்தல் உடையவளாக அம்மை இருக்கிறாள். மடந்தை, மடந்தை என்பது அம்மையினுடைய மாறாத இளமையை குறிக்கிற வார்த்தை. துணை முறை கண்கள் தோய் சுவடு, இரு நகில்கள் நுனிகள் அழுந்திய தழும்புகள் சாம்பல் சூழ்ந்த பெரிய அனலின் நடுவில் இரண்டு புள்ளிகள் போல விளங்கும். சுவடு கொடிகள் தழலில் புள்ளி போல் இரண்டு பொங்கொழி தங்கு மார்பினனே. இறைவன் மார்பில் திருநீர் அணிந்திருப்பது, அந்த திருநீரினுடைய கோலத்தை எல்லாம் வர்ணிக்கிறார். ரெண்டு வரை அம்மையப்பரை வர்ணிக்கிறார். செடிகள் வான் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில், செடிகள் புதர்கள் நிறைந்த திருப்பெருந்துறைங்கிறார். அதாவது நம்முடைய திருக்கோயில்களை வர்ணிக்கும் போதெல்லாம் சோலைகளை சேர்த்து வர்ணிப்பாங்க.
நம்ம இந்து கோயில் ஒரு கோயில் ஒரு ஊர்ல இருக்குங்கிறத நம்ம டிஸ்டன்ஸ்லேயே கண்டுபிடிச்சிடலாம். நல்ல வயல்கள் இருக்குது, மரம் செடி கொடி இருக்குது, ஆறு இருக்குதுனாலே நிச்சயமா என்ன இருக்கும், கோயில் இருக்கும். இதெல்லாம் இல்லைன்னா கோயில் இல்லைன்னு முடிவு பண்ணிக்கலாம். இது நம்முடைய மரபுல அந்த சோலைகள் வந்து எதன் இருப்புக்கு அடையாளம். அந்த சோலைகளை சும்மா வர்ணிக்கிறாங்கன்னு நினைச்சிடக்கூடாது. அது மூலமா அந்த அதுக்கு தேவையான மலர்கள் இருக்குது, அதற்கு தேவையான நீர் இருக்குது, அதற்கு தேவையான இலைகள் இருக்குது, இப்படி நிறைய பொருள் அதில் சேர்ந்து வரும். அதனாலதான் நம்முடைய கோயில்கள் எதை சார்ந்து இருக்கிறது? ஆமா, சமணர்கள் தண்ணீர் இருக்கிற இடத்துல குடியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க குளிக்க கூடாது, குளிக்க மாட்டாங்கல்ல, குளிக்க கூடாது. யாரு? சமணர்கள். பக்கத்துல மனுஷன் போக முடியாது. பல் விளக்கக்கூடாது, மறந்துடாதீங்க. சமண சமயர்கள் என்ன விளக்கக்கூடாது? பல் விளக்கக்கூடாது. அதனால அவங்களுக்கு என்ன தேவையில்லை. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா பாறைகள்ல நீங்க ஐவர் மலை பாருங்க, ஐவர் மலை வழிபாட்டு தலம்னு சொல்றோம். ஆனா சும்மா எல்லா நேரமும் அந்த மலையில நீங்க ஏற முடியாது. நீங்க திருமூர்த்தி மலை எப்ப வேணாலும் போகலாம். ஐவர் மலை பகல பன்னெண்டு மணிக்கு மலை ஏற முடியுமா? ஆனா சமணர்கள் ஏறுவாங்க. ஏன்னா அவங்க உடம்ப வருத்துறது தான் அவங்களுடைய சமயம். நம்ம சமயம் உடம்பை வருத்துவதல்ல, உடம்பை ஒரு அளவு தான் வருத்தலாம். உங்களால் முடியாத ஒன்றை செய்யென்று நம்முடைய சமயம் சொல்லாது. நீங்க சிவராத்திரிக்கு ஈரோட்டுக்கு போனீங்கன்னா மகிமாலீஸ்வரர் கோயில் முழுவதும் சிவ பூஜை நடக்கும். வயசான பெரியவங்க சேர்ல உட்காந்து பூஜை பண்ணுவாங்க. அதுக்கு நம்முடைய சமயத்தில் அனுமதி கொடுக்கணும். அவங்கள கட்டாயப்படுத்தி கீழே காலை முழங்கால் முடக்கி வச்சு காலையில ஆம்புலன்ஸை கொண்டு வந்து அவங்கள வந்து பிசியோதெரபி பண்ணி இதெல்லாம் யார் கேட்டா? சமயம் என்ற பெயரில் எதை வருத்தக்கூடாது? உடம்பை வருத்தக்கூடாது. ஒரு அரை மணி நேரம் தூக்கம் சேர்ந்து வர்றதுனால தூங்குறதுனால ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு தடவை நம்ம தம்பி இங்க ஒரு தம்பி இங்க இருக்கிறாரு, அவர் பேர் ஆறுமுகம் பேர், விஆர்எஸ். என்ன ஆறுமுகம்? ஆர்எஸ் ஆறுமுகம். முருக பக்தர்கள் மத்தியில பேசுவாங்கன்னு கூப்பிட்டு போனார். பழனியில ஒரு மண்டபத்துல தான் பேச கூப்பிட்டு போயிட்டாங்க. உள்ள போற எல்லாம் படுத்து கிடக்குறாங்க, தூங்குறாங்க. பாதி பேர் தூங்குறாங்க, பாதி பேர் முழிச்சிருக்கிறாங்க. எப்போ எந்திரிப்பாங்க அப்படின்னு. எந்திரிக்கிறதா? இப்ப அஞ்சு நிமிஷத்துல சொற்பொழிவை தொடங்குறோம். தூங்குறவங்க தூங்கிட்டே இருப்பாங்க, கேட்கறவங்க கேட்கறவங்க நீங்க பேசிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது அப்படின்னு. அதையும் நம் சமயம் என்ன செய்கிறது? அனுமதிக்கிறது. அதுதான் நம்முடைய இந்து மதத்தின் பலமே, சுதந்திரம் தான். ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு சில மதங்கள் சட்டத்தால் ஓங்கி நிற்கும், இந்து மதம் சுதந்திரத்தால் ஓங்கி நிற்கக்கூடியது. அதைத்தான் எனது செடிகள் வான் பொழில்சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அடிகளே. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். அடிகள் என்பது நம்ம தர்மத்துல குருவை குறிக்கும். அடிகளார் சொல்றீங்களா, பேரூர் அடிகளார், சாந்தலிங்க அடிகளார். அதே மாதிரி நம்ம சென்னை பக்கத்துல ஒரு சாமி இருக்காங்கல்ல, என்ன சாமி? பங்காரு அடிகளார். அடிகள் என்பது குருவை குறிக்கும்.
இதுக்கு உரை சொல்ற எங்க பெரியவங்க என்ன பண்றாங்கன்னா, அடிகள் அப்படின்னா இறைவன் எழுதிட்டு போயிடுவாங்க. இப்ப இந்த இடத்துல பாருங்க, கடவுளேன்னு தான் இருக்கு. காசுப்பிள்ளை உரையிலேயே கடவுள் தான் இருக்கு. அதனாலதான் நம்மளால அந்த வார்த்தைகளை யாரா பார்க்க முடியாம போயிருது. குருவாக பார்க்க காசுப்பிள்ளையே அடிகள் தான் சொல்றாரு, கடவுள்ங்கிறார். அடிகள் என்ற வார்த்தை யாருக்கான குறிப்பு சொல்? குரு. அதுல உங்களுக்கு சந்தேகம் இருந்தா நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டு தான் நான் பிரமாணம் சொன்னேன். பங்காரு அடிகளார், பேரூர் அடிகளார், சாந்தலிங்க அடிகளார், குன்றக்குடி அடிகளார். அடிகளார்னா குருன்னு அர்த்தம். அப்ப இந்த இந்த பதிகத்துல குரு வந்தாதான் அந்த குருந்தம் மேவிய சீர், குருந்த மரத்துக்கு அடியில இருந்தது குரு. அவர் அருளாக இருக்கிறார். அடுத்த மந்திரத்துல அவர் குருவாக புலப்படுவார். அதுக்கு ஒரு கண்டபத்துல நடராஜர் வருவார் என்று பல முறை நாம பேசியிருக்கிறோம். அடிகளே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்றார். அதந்துவே என்றால் அஞ்சாதே. யாரும் காசு கொடுத்து பேச வைக்கிறாங்க சார் இதை. அதாவது அஞ்சாதே என்று நீ என்னை சொல்ல வேண்டும்னு கேட்கிறார். இந்த இந்த அஞ்சாதே என்ற வார்த்தை ரொம்ப முக்கியம். பயப்படாதே என்று சொல்லுவதற்கு குரு சொல்ற வார்த்தைக்கு அர்த்தம் உண்டு, இறைவன் சொல்ற வார்த்தைக்கு அர்த்தம் உண்டு. மற்ற எல்லாமே சும்மா சம்பிரதாய வார்த்தை. பயப்படாதுன்னு குரு சும்மா சொல்ல மாட்டார், காரணத்தோட தான் சொல்லுவாரு. இறைவனும் பயப்படாதேன்னு காரணத்தோட தான் சொல்லுவார். சும்மா பயப்படாதேன்னு எல்லாரும் சொல்ற வார்த்தைக்கும் பொருள் கிடையாது. அஞ்சுவது யாதொன்றும் இல்லை திருநாவுக்கரசர் சொல்றார். அதனால அந்த வார்த்தைக்கு மதிப்பு அதிகம். அதே மாதிரி அஞ்சேல் என்றிங்கு அருளாய் போற்றி, நஞ்சே அமுதாய் நயந்தாய் போற்றி மாணிக்கவாசகர் மாணிக்கவாசகர் சொல்றார், அதற்கு வேல்யூ அதிகம். எஞ்சேல் உலகினில் யாதொன்று பற்றியும் அஞ்சேல், திரு யார் வள்ளலார் சொல்றார், எதுக்குமே கவலைப்படாத அப்படிங்கிறார். ஆனா நம்ம நேர் எதிர்மறையா என்ன பண்ணிட்டே இருப்போம்? கவலைப்பட்டுட்டே இருப்போம். ச உளவியலாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மனிதனால் கவலைப்படாமல் இருக்க முடியாதுங்கிறாங்க. அதான் பிரச்சனை. மனிதனால் கவலைப்படாமல் இருக்க முடியாதுங்கிறாங்க. அதற்கு ஒரு உளவியல் அறிஞர் ஒரு கதை சொன்னார். ஒரு கடற்கரை, கடற்கரையில ஒரு அம்மா குழந்தையெல்லாம் விளையாடிட்டு இருக்கிறாங்க. ஒரு குழந்தைய அலை வந்து இழுத்துட்டு போயிடுச்சு. அந்த பக்கமா கல்லூரி பசங்க டூர் வந்திருந்தானுங்க. அந்த பசங்க உள்ள நீச்சல் தெரிஞ்ச பசங்க உள்ள போய் குதிச்சு யாரை தூக்கிட்டு வந்துட்டாங்க, பையனை உயிரோட தூக்கிட்டு வந்துட்டாங்க. அந்த அம்மாவுக்கு பயங்கரமான சந்தோஷம். அந்த பசங்களுக்கெல்லாம் அப்படி நன்றி சொல்றாங்க, தம்பி நீ இல்லைன்னா என் மகன் இல்லை, பயங்கரமா சொல்றாங்க. பசங்க சொல்றாங்க, என் கவனமா பார்த்துக்கிடுங்க, நாங்க கிளம்பியாச்சு, இனிமேல் உள்ள போனோம்னா காப்பாத்துறதுக்கு ஆள் கிடையாது என்னந்த பசங்க சொல்லிட்டு கிளம்புறானுங்க. அப்ப அந்த அம்மாவுக்கு சந்தோஷம் வந்துட்டு. நல்லா கவனிங்க, கவலையில இருந்தாங்க, முதல்ல சந்தோஷத்துல இருந்தாங்க, அலை இழுத்துட்டு போய் கவலையில இருந்தாங்க, காப்பாத்திட்டு வந்தாச்சு, சந்தோஷத்துல இருந்தாங்க. திடீர்னு அந்த அம்மா பயங்கரமா சத்தம் போட்டு அழ ஆரம்பிச்சிட்டு, என்னம்மா ஆச்சு அப்படின்னு அந்த பசங்க ஓடி வந்தாங்க. இல்லைங்க, காலில் ரெண்டு ஷூ போட்டிருந்தா ஒரு ஷூவை காணலை அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. ரெண்டு ஷூ போட்டிருந்தானுங்க, ஒரு ஷூவை காணல. கரையில் விளையாடிட்டு இருந்தவங்க தான் தண்ணிக்குள்ளே விளையாட போகிறோம், தண்ணிக்குள்ளே விளையாட போகிறோன்னு தெரிஞ்சு ரெண்டு ஷூவை கழட்டியிருப்பேன், ஒரு ஷூவை காணலைன்னு அந்த அம்மா அழுது. அந்த இடத்துல தான் அந்த சைக்கியாட்ரிஸ்ட் சொல்கிறாரு, இவன் அழுவான் அல்லது காரணம் பிடித்து அழுது கொண்டே இருப்பான், இவனால் அழாமல் தெரிஞ்சிடுங்க. இந்த அழுகையை மாத்துறதுக்கு தான் வழிபாடு. அதுதான் அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தரை மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிருந்தேன். அவர் வந்து இன்சூரன்ஸ் போடணும், மெடிக்கல் இன்சூரன்ஸ் போடணும். நல்லா மருந்து கொடுத்துருந்த டாக்டரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் சொன்னா டென்ஷன் ஆகிட்டார். ஏன்னா அந்த மெடிக்கல் அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன் ஹாஸ்பிட்டல் பிடிச்சி திட்டுவான், நீங்கள் எப்படி சர்டிஃபிகேட் கொடுக்கலான்னு. ஹாஸ்பிட்டல்காரன் டாக்டர் பிடிச்சி திட்டுவான், டாக்டர் டென்ஷன் ஆகிட்டார். பேஷண்ட்டை பயங்காட்டி விட்டுட்டார். நான் சொன்னேன், இவ்வளோ நாள் நல்லா தானே பேசிட்டு இருந்தார் டாக்டரு, அவர் இருக்கட்டும், அவர் மனுஷன்தான், வைத்தியநாதன் ஒருத்தன் தான், யார் தான்? இறைவன் தான். காலையில் எந்திரிக்கிற நற்றுணையாவது நமச்சிவாயின்னு அஞ்சு தடவை சொல்லு, அஞ்சுவது யாதொன்றும் இல்லைன்னு அஞ்சு வரை சொல்லு, உன்னுடைய வேலையை பாரு. உனக்கு ஒன்றும் வயசு இருபத்தி மூணு கிடையாது, எல்லாம் ரிட்டையர்டு வயசு முடிஞ்சிட்டு. போனஸாக என்ன கிடைச்சாலும் வாழலாம், வாழு வரைக்கும் மகிழ்ச்சியாக என்ன செய்யுங்க, வாழுங்க. டாக்டரும் மனுஷன்தான். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர், நீ ஆப்ரேஷன் பண்ணலைன்னா செத்து போயிடணும்னு டாக்டர் சொன்ன பிறகு பதினஞ்சு வருஷம் ஆச்சு, அவர் இன்னும் நல்லா தான் இருக்கிறார். ரெண்டு அறிமுகப்படுத்துகிறேன். அதனால வைத்தியநாதன் யாரு? மாரியம்மன் தான் வைத்தியநாதன் நமக்கு. அதனால எதற்குமே என்ன செய்யக்கூடாது, பயப்படக்கூடாது. எத்தனை விஷயங்களை பார்த்துட்டு நம்மளாம் கொழுக்கட்டை மாதிரி உட்கார்ந்துருக்கிறோம், எதுக்கும் அவசரப்படாது. அதைத்தான் சொன்னார். அஞ்சு இறைவன் நம்மை பார்த்து என்ன சொல்லணும்? பயப்படாதே என்று சொல்லணும். அடுத்த மந்திரத்தை பார்த்துட்டு கிளம்பிடலாம், சரியா? துப்பனே தூயாய் தூய வெந்நீர் துதைந்தெழு துளங்கொழி வைரத்து. அதாவது துப்பனே என்பது பவளம் போன்ற நிறமுடையவன். துப்பு என்பது பவள நிறத்தை குறிக்கும். வைணவத்தில் துப்புங்கிறதுக்கு பொருள் வேற. துப்புடையார் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க, அது வேற. துப்பனே தூயாய் தூய வெந்நீர் துதைந்தெழு, என்ன பூசியிருக்கிறாரு? திருநீர் பூசியிருக்கிறாரு. என்ன கோலம்? இந்த கோலத்தை யார் சார் இந்த பதிகத்தெல்லாம் பார்க்கிறாங்க? இப்படி அனுபவிச்சு பார்க்கணும். குரு திருநீர் சொன்னாலே யாரை சொல்றாங்கன்னு அர்த்தம், குருவை சொல்றாங்க. தூய வெந்நீர் துதைந்து, துதைந்துனா படிந்துன்னு அர்த்தம். துதைந்து படிந்து, திருநீர் படியும்படியா பூசணும். துதைந்தெழு துளங்கு ஒளி வைரத்து, படிந்து மின்னும் ஒளியானது வைரத்தின் முன்னும் ஒளி போன்ற, வைரம் என்ற மாதிரி இருக்கிறாராம் இறைவன். திருநீர் பூசி வைரம் என்ற மாதிரி இருக்கிறாராம். ஒப்பனே, அதாவது விளக்கமுடையவனே, உன்னை நினைக்கின்றவர்கள் உள்ளத்தில் மிகுந்த சுவை தருகின்ற அமுதமேங்கிறார். ஒப்பனே, வைரத்து ஒப்பனேன்னு சேர்த்து படிக்கணும். உன்னை உள்குவார் மனத்தில் ஒரு சுவை அளிக்கும் ஆரமுதே. யார் யாரெல்லாம் அவர் நினைக்கிறாரோ அவங்க மனசுலெல்லாம் அவர் மகிழ்ச்சியை கொடுக்கிறார். ஆறுருவார் உள்குவார் அவர் உள்ளத்தே அவ்வுருவாய் நிற்கின்ற அருளும் தோன்றும். அப்பர் சொல்றார், சாமியை நினைச்சாதான் அவர் நமக்குள்ள தோன்றுவார், சும்மா சும்மா தோன்ற மாட்டார். அதனாலதான் சொன்னாரு. என்ன சொல்லுகிறார்? உன்னை உள்குவார் மனத்தில் ஒரு சுவை அளிக்கும் ஆரமுதே. யார் நினைக்கிறோமோ அவங்க மனசுல இறைவன் என்ன வர்றாரு? இனிமையாக வருகிறார், ஆறு அமுதமாக வருகிறார். செப்பமா மறைசே. பாருங்க, வேதத்துக்கு அடைமொழி கொடுக்கிறார் பாருங்க. என்ன சொல்றாரு? செவ்விய செம்மையான மறைனார். செம்மையான மறை. அதாவது சமயம் சார் நூல்கள் நிறைய வரலாம், புது புது மார்க்கங்கள் நிறைய வரலாம். ஆனால் நூல்களை ரெண்டாக பிரிப்பாங்க. பதிநூல் பசுநூல்னு பிரிப்பாங்க. பதிநூல்னா இறைவன் எழுதினது, பசுநூல்னா உயிர்கள் எழுதினது. வேதம் யார் எழுதினது? இறைவன் எழுதினது. வேதம் யார் எழுதியது? அது பதிநூல். அதனாலதான் என்ன மறைனாரு? செப்பம். மனிதன் எழுதிய நூல்கள் எல்லாம் குறை இருக்கும். பிற்காலத்துல பார்த்தீங்கன்னா வேதம் இருக்கிறது, ஆகமம் இருக்கிறது, திருமுறை இருக்குது, திவ்ய பிரபந்தம் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனாலும் டெய்லி யாராவது ஒருத்தன் நூல் எழுதிக்கிட்டே இருப்பான். அந்த நூல்கள் எல்லாம் என்ன நூல்கள்? பசு நூல்கள். பசு நூல்கள். அதுல நிறைய குறைகள் வரும், அவங்களுக்கே தெரியாது, அவங்களுக்கே தெரியாது. ஏதோ ஒரு நூலை, சமய நூலை காப்பி அடிச்சு காப்பி அடிச்சு எழுதிக்கிட்டே இருப்பாங்க. அதுல குறை இருக்கிறது உங்களுக்கும் தெரியாது. அதனாலதான் நாம எதுக்கு வெளியே போகக்கூடாது. வேதம், ஆகமம், அருளாளர்களுடைய நூல்கள், ஒரே வார்த்தை. அது வைணவமா இருக்கலாம், சைவமா இருக்கலாம், அருளாளர்கள் நூல்கள், அதோட நிறுத்திடணும். இறைவன் அருள் பெறலாமலே நிறைய பேர் நூல் எழுதுவான். அதுல எல்லாம் என்ன இருக்கும்? நிறையா குறைகள் நிறைய இருக்கும். அதுக்கு பதி பசு நூல்னு பேர். அந்த நூல்களை நம்ம பெருசா எடுக்கக்கூடாது, சரியா? அதனாலதான் வேதத்துக்கு என்ன வார்த்தை போட்டாரு? செப்பமாமறை சேர்னார். வேதத்தை வந்து ஏற்கனவே அது வந்து நல்லா இருக்குது. இப்ப தமிழை செம்மொழின்னு சொல்றீங்களே, செம்மொழிக்கு இங்கிலீஷ்ல என்ன பேரு? கிளாசிக்கல் லாங்குவேஜ் மாதிரி கிளாசிக்கல் வேதம். கிளாசிக்கல்னா அது செம்மை ஆயிற்று, இனிமேல் என்ன செய்ய வேண்டியதில்லை, செம்மைப்படுத்த வேண்டியதில்லைன்னு அர்த்தம். அதுதான் செப்பமாம் மறை சேர் அப்படின்னா. எத்தனாவது மந்திரம்? ஆறு. செப்பமாம் மறைசேர் என்று சொன்னது அதனால் அது ஏற்கனவே வகுக்கப்பட்டு முறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த திருப்பெருந்துறையை சொல்லும் போதெல்லாம் எதை சொல்லிட்டே இருக்கிறார்? வேதத்தை சொல்லிட்டே இருக்கிறார். மறந்துடக்கூடாது, வேதத்தை சொல்லிக் கொண்டே இருக்கிறார். ஒருத்தர் என்கிட்ட கேட்டாங்க, வேதம் சிவபெருமான் சொன்னாரு, ஆகமம் சிவபெருமான் சொன்னாரு, திருமுறை யார் சொன்னா? அது உங்கள்கிட்ட ஏற்கனவே பேசிட்டேன். திருமுறை சொன்னதே யாருதான்? சிவபெருமான் தான். ஏன் வள்ளலாரே என்ன சொல்றாரு? வள்ளலார் நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் அப்பவே அது சிவபெருமான் எழுதினது என்பது ஆகிவிட்டது.
மாணிக்க வாசகர் நான் திருவாசகம் எழுதுனேன்னு சொல்லலையே. நாயேனை தன்னடிகள் அவன் பாட வச்சா நான் பாடினேன்னு தான் சொல்றான். அப்ப அது யார் எழுதியது? இறைவன். மனிதனா மனிதன் பெயரில் இருந்தாலும் இறைவன் எழுதியது. ஞானசம்பந்தர் தன்னுடைய தேவாரத்தை என்ன சொல்றாரு? எனதுரை தனதுரையாக. என்ன அர்த்தம்? என்னுடைய வார்த்தை எல்லாம் யாருடைய வார்த்தை? ஞானசம்பந்தரும் சொல்றார். இப்படி நான் ஒரு பெரிய பட்டியலே உங்களுக்கு கொடுத்தேன். ஒருத்தர் கேட்டாங்க திருமந்திரம், ஏ திருமந்திரத்தை எழுதுனதே சிவபெருமான் தான். அவர் சமஸ்கிருதத்தில் எழுதினாரு, திருமூலர் தமிழில் எழுதினார். ஆக்சுவலாக அந்த நூலுக்கு ஓனரே யாரு தான்? சிவபெருமான் தான். எனவே நூல்களை இப்படி பிடிக்க தெரியணும். டெய்லி ஒருத்தன் வருவான், புதுசு புதுசாக எழுதுவான். நீங்கள் அதையெல்லாம் பின்தொடர்ந்தீங்கன்னா வேதத்தின் மதிப்பும் ஆகம மதிப்பும் திவ்ய பிரபந்த மதிப்பும் தேவார மதிப்பும் தெரியாம போயிடும். இறைவன் அருள் வழங்கி அருள்ல பாடியிருக்கணும். அபிராமி பட்டர் மாதிரி அருள் பெற்று பாடியிருக்கணும். பெருமாள் அருளா இருக்கலாம், அருணகிரியார் மாதிரி முருகன் அருள்ல பாடியிருக்கணும். அவர்களுக்கு பெயர் அருளாளர்கள் பேர். அருளாளர்கள் நூலை யார் எழுதியதாகவே நினைக்கணும், இறைவனே எழுதியதாக நினைக்கணும். புரியுதா? அது ரொம்ப கவனமா இருக்கணும். செப்பமாமரை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்த மேவிய சீர் அப்பனே. இறைவனை பார்த்து என்ன சொல்றாரு? தந்தையேங்கிறார். அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்றருளாயே என்று அந்த மகுட வரிகளோடு மீண்டும் மீண்டும் பாடுறாரு. வழக்கத்தை விட நம்முடைய வகுப்பு இன்னைக்கு சீக்கிரமா தொடங்கணும். அதனால வழக்கத்தை விட மணி என்னாச்சு சிவா? ஆ ஆ ஆ நம்ம நிறைவு பண்றோம். ஏன்னா நாங்கள் பத்து நிமிஷம் முன்னால வந்துட்டோம், அதனால முன்னால நிறைவு பண்றோம். நம்ம குழந்தைகள் வாழ்த்து சொல்லி நிறைவு பண்ணியிருக்கேன், நான் நன்றி சொல்லியிருக்கேன். இந்த வாய்ப்பை தந்த எல்லாம் வல்ல இறைவன் திருவருளை வணங்கி. ஆ போட்டோ எடுத்துட்டீங்களா? அடியார் போட்டோலாம் திருக்கூட்டத்தை எடுத்தாச்சா? ஆ சரி. அந்த எல்லாம் வல்ல மாரியம்மன் திருவருளை வணங்கி இந்த வாய்ப்பை தந்த ஆன்மீக பேரவையுடைய தலைவர் நல்லாசிரியர் திருமதி கலாவதி சிவசண்முகம்மா அவர்களுக்கு நன்றி சொல்லி, திருக்கோயில் பரம்பரை அறங்காவலர் ஐயா அவர்களுக்கும் செயலாளர்களுக்கும் சிவாச்சாரியர்களுக்கும் அலுவலர்களுக்கும் அடியார்களுக்கும் வணக்கம் சொல்லி நிறைவு செய்வோம். வாழ்த்தோடு நிறைவு செய்யலாம். இந்தா இந்தாங்கப்பா வாழ்த்து, எல்லாம் சேர்ந்து வாழ்த்து சொல்லு.
மழிவளம் சுரத்த மன்னன் கோன்முறை.